Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் குரு, எட்டில் சனி, ஏழில் ராகு, ராசியிலேயே கேது இருக்குது. பொதுவாகவே இந்த ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சமமாகவே இருக்கும். ஏற்றல் தாழ்வு மாறி மாறியே இருக்கும். அதை நீங்கள் சுதாரிச்சுட்டு இருக்கணும். கோபத்தை ரொம்ப குறைச்சிக்கணும். பிடிவாதத்தையும் நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. எங்கே க கோபத்தை சுத்தமாக நீங்கள் இல்லாமல் இருந்தால் தான் நல்லது. பிடிவாதத்தையும் நீங்கள் குறைச்சிக்கணும். வீடு, வாகனம் இதெல்லாம் நீங்கள் வாங்க நினைப்பீங்க. ஆனால் விசாரிங்க, வில்லங்கள்லாம் பிரச்சனை இருக்கா ஆராய்ஞ்சு வாங்குங்க. ஒரு வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. பொதுவான வழி இருக்கிற வீடாக வாங்க வாங்காதீங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தனியாக இருக்கிற வீடாக வாங்க முயற்சி பண்ணுங்கள். பிள்ளைகள் மீது கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அவர்களுக்கு, குழந்தைங்களுக்கு என்ன வேணும், என்னென்ன மன ஓட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத அவர்களிடம் உட்கார்ந்து பேசுங்க. நீங்கள் ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. அவங்க கூட மனம் விட்டு பேசுங்க. அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட தானாகவே கொட்டிடுவாங்க. வேலையில் பிரச்சனை இல்லை, சுகம் சுமூகமாகவே தான் போகும் சிம்மராசிக்கு. இந்த சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி உள்ளது. சனி மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த தொழில், அது எந்த மாதிரி சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் நேர்மையாக இருக்க வேண்டும் பட்சத்தில் சிறப்பாகவே இருக்கும். என்ன தொழில் வேணால் இருக்கலாம், என்ன பிஸ்னஸ் வேணால் இருக்கலாம். மக்கள் அன்றாடம் யூஸ் பண்ணுற அடிக்கடி உபயோகப்படுத்த வேண்டிய பொருள் அந்த சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்துச்சுன்னா அது நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சிறப்பாகவே இருக்கும். காதலர்களுக்கிடையே வீண்வாதம், மனக்கசப்பு உண்டாகும். பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. கவனித்து பேசுங்க. என்ன பேசுகிறோம், தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. அவசரப்பட்டு பேசிட்டு அப்புறமேட்டு பின்னாடி யோசிப்பீங்க. கணவன் மனைவியிடையே எதிர்வாதம் அதிகமாக இருக்கும். என்ன சொன்னாலுமே அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி உலகமே இருக்குன்ட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. மனைவிக்காக கணவனோ கணவனுக்காக மனைவியோ விட்டு கொடுக்கா விட்டு கொடுத்துட்டு உங்களுக்குன்னு ஒரு லைஃப் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு போவீங்க. அப்படி இல்லாமல் வீட்டோட ஒன்றி வாழுங்க. எதிர்வாதம் அதிகமாக செய்யாதீங்க. அப்படி இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ள மனக்கசப்பு அதிகமாகும். ஆனாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரிய மாட்டீங்க. இந்த ஆண்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே மந்திரம் என்னென்னா ஜெய் ஆஞ்சநேயா. இந்த ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் அனுதினமும் அணு நேரமும் ஜபித்து வந்தீங்கால் உங்களுக்கு வரக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள், தீய சக்திகள் எல்லாமே உங்களுக்கு உன்னை விட் உங்களை விட்டு போகும். உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு அஞ்சு தீபங்கள் ஏற்றுங்க. அது பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஏற்றதாக ஒரு சிறப்பை தரும். அஞ்சு தீபங்கள் சனிக்கிழமை தோறும் ஏற்றி வாருங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சமமாகவே செல்லும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.